Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.
ஹலோ.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
வணக்கம் சார். சார், இப்போ விஜய் அவர்களுடைய கட்சி தொடங்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமா அபிஷியலா வந்து செய்தி தொடர்புக்கு உங்களுடைய பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. கட்சியில உட்கட்டமைப்பை முதலில் இருந்தே ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே வந்ததுனாலதான் இதெல்லாம் கண்டிப்பா பண்ண முடியும்னு ஒரு தரப்புல சொல்லப்படுது சார்.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். நான் உங்களுக்கே தெரியும், ஸ்டேட் வைடு 220 33 34 கான்ஸ்டுவன்சி இருக்குது, 234 கான்ஸ்டுவன்சி இருக்குது. கட்சி அமைப்பு இது பண்ணி நேஷ்னல் ஸ்டேட் லெவலில் ஆஃபீஸ் பேரர்ஸ் போட்டு அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். இது லாங் ப்ராசஸ். தளபதி அவர்களும் பொதுச்செயலாளர் அவர்களோட கடுமையான உழைப்பில் நிர்வாகிகள் போட்டுட்ருக்காங்க. நான் இந்த 4 பேரையும் செய்தி தொடர்பாளர் அறிவிச்சிருக்காங்க.
சார், இப்போ வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி பெயர் என்னவா இருக்கும்னு கடந்த சில நாட்களா நிறைய விவாதங்கள் நடைபெற்றது. சில பேர் தமிழக முன்னேற்ற கழகம்னு இருக்கும்னு நினைச்சாங்க, சில பேர் தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா tamilaga vetri kalagam அப்படின்னு வச்சிருக்காங்க சார். அதனுடைய பின்னோக்கம் என்னவா சார் இருக்கு?
தமிழகத்தோட உரிமைகளை நிலைநாட்டுற விதத்துலையும் அம்பேத்கர், பெரியார், காமராஜரோட ஐடியாலஜிகளை அப்ஹோல்ட் பண்ணுற மாதிரியும் கான்ஸ்டியூஷன் வேல்யூஸை காப்பாற்றுற மாதிரியும் கட்சியோட செயல்பாடுகள் இருக்கும் சார்.
இப்போதான் கட்சியை வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்க கொடுத்துருக்கீங்க டெல்லியில. இப்பவே தமிழகத்துல நிறைய இடங்கள்ல ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க.
கண்டிப்பாக எல்லாரோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறிட்டு அந்த வெளிப்பாடு தான் சார் கொண்டாட்டம்.
தளபதி விஜய் அவர்கள் இன்னொரு ஒரு படத்துல கமிட் ஆயிருக்கிறதாகவும் அந்த படம் வேலைகள் முடிஞ்சதும் முழுமையான அரசியல்ல தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதாகவும் அதுல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இந்த ஒரு சமயத்துல இன்னும் எத்தனை நாட்கள் அவர் வந்து அரசியலுக்குள்ள முழுமையா தன்னை ஈடுபடுத்திக்கிறதுக்கு எடுத்துப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம் சார், தலைமை கிட்ட இருந்து அறிவிப்பு வரும் சார். இது சம்மந்தமாக தளபதியோட அரசியல் பயணம் குறித்தும் அவரோட சுற்றுப்பயணம் குறித்தும் மற்ற விஷயங்கள் எல்லாமே தலைமை கிட்ட இருந்து அறிவிப்பு வரும் sir. Wait for some time.
இந்த 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நடிகர் விஜய் அவர்கள் யார் பக்கம் நிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள் நடந்துட்டு இருந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது இப்ப கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்ல தெளிவா யாருக்குமே ஆதரவு கிடையாது, யார் பக்கமும் நிக்க போறது இல்லைன்ற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அப்போ 2026 தேர்தலையும் தனித்து தான் போட்டியிட போறாங்களா?
இது வந்து ரொம்ப ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ் சார். 2026 எலெக்ஷனை சென்ட்ரிக்காக 1983 என்டிஆர் வந்த மாதிரி தளபதி அவர்கள் சென்ட்ரிக்காக தான் 2026 எலெக்ஷன் இருக்கும். அதை நோக்கி தளபதி அவர்கள் நகர்ந்துட்டு இருக்காங்க.
ரொம்ப
நம்மளோட இலக்கு 2026.
ரொம்ப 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 நன்றி சார். Thank you.
நன்றி சார்.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.